கடையை திறக்கலாமான்னு திட்டம் போட்டு இருக்காங்க இன்னைக்கு. அதுதான் இன்னைக்கு நடந்தது. ஏன்னா 12 மணிக்கு கடையை திறந்தா வருமானம் கம்மி, காலைல 7 மணிக்கு திறந்தா வருமானம் அதிகமாகும்ல. அதுதான் இன்னைக்கு திட்டம் போட்டு இருக்கிறாங்க. அதுதான் இன்னைக்கு ஆட்சியாளர்களுடைய லட்சணம். மதுவை கொஞ்சம் கொஞ்சமா குறைப்போம். நாங்க ஏதாவது செஞ்சிருக்காங்களா? எதையாவது சொல்ல முடியுமா அவங்களால? ஏன் எத்தனையோ நாட்டுல எத்தனையோ திட்டங்கள் இருக்குது, எத்தனையோ சொல்லி நீங்க மக்களை வச்சு நல்ல திட்டங்களை கொடுத்து அரசுக்கு வருவாய் ஈட்ட முடியாதா? ஒரு நல்ல வருவாயை நல்ல திட்டங்களை கொண்டு ஈட்ட முடியாத ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு முதல்வர் பதவி தேவையா? அதுதான் நீங்கள் தேமுதிகவின் கேள்வி. நல்ல திட்டங்களை கொண்டு மக்களை கொண்டு நல்ல இளைஞர்கள் இந்த தமிழக இளைஞர்களை கொண்டு தமிழகத்தில் ஒரு நல்ல வேலை வாய்ப்புகளை உருவாக்கி அதன் மூலம் ஒரு நல்ல வருவாயை ஈட்ட முடியாத நீங்கள் இந்த ஆட்சிக்கு தகுதியானவர்களா என்பதே எங்கள் முதல் கேள்வி. சிந்திச்சு பாருங்க. அதுதான் நான் கேட்கிறோம். ஒரே ஒரு வருமானம் எங்களுக்கு அதுல கேட்கறதுன்னு மதுவை மட்டும் வித்து இன்னைக்கு ஒரு 200 ரூபா 300 ரூபா சம்பாதிக்கிறானா அவன் வீட்டுக்கு என்னதை கொண்டு போவான்? அவன் போதையில இன்னைக்கு அடிமையாக்கி இன்னைக்கு எத்தனை விபத்துகள் நடக்குது. இன்னைக்கு இதே இந்த மூலக்கடை அருகில் எங்களும் வறுமை ஒழியட்டும், எங்கும் வறுமை ஒழியட்டும், ஏழைகள் வாழ்வு மலரட்டும், எங்கும் வறுமை ஒழியட்டும், ஏழைகள் வாழ்வு மலரட்டும், மக்களின் வாழ்வு திண்டாட்டம், மன்னவனுக்கோ கொண்டாட்டம், மக்களின் வாழ்வு திண்டாட்டம், மன்னவன் வாழ்வோ கொண்டாட்டம். அடிக்காதே அடிக்காதே, ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே, அடிக்காதே அடிக்காதே, ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே. தமிழக அரசே, தமிழக அரசே, கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். பாலியல் வன்கொடுமை குற்றவாளிகள் மீது கடுமையான தண்டனை வழங்க வேண்டியும், கடுமையான தண்டனைகள் வழங்க வேண்டியும், பொங்கல் தொகுப்புக்கு ரூ. 1000 வழங்க வேண்டியும், விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்க வேண்டியும், தமிழக பள்ளிகளை தனியாருக்கு தாரை வார்க்க நினைக்கும் தமிழக அரசை கண்டிக்கிறோம்.
ஓங்குக ஓங்குக கேப்டன் புகழ் ஓங்குக, ஓங்குக ஓங்குக கேப்டன் புகழ் ஓங்குக. தமிழக இளைஞர்களின் நலன் கருதி போதை மற்றும் கஞ்சா இல்லாத தமிழகத்தை உருவாக்கவும் இந்த தமிழக அரசை வலியுறுத்தியும் கண்டித்தும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஆர்ப்பாட்டத்திற்கு வரவேற்புரையாற்ற இருக்கின்ற நகர செயலாளர் ஜீவானந்தம் அவர்களை வரவேற்புரையாற்ற முடியும். முன்னிலை பொறுப்பு நடத்தி கொண்டிருக்கின்ற மாவட்ட கழக அவைத் தலைவர், பொருளாளர் மற்றும் நிர்வாகிகளையும் கேட்டுக்கொண்டு நகர செயலாளர் ஜீவானந்தம் அவர்களை வரவேற்புரையாற்றுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
சேலம் மாவட்டம் மேற்கு மாவட்ட எடப்பாடி நகர சார்பாக திமுக அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் ஏற்பாடு செய்துள்ளது. அது சமயம் சேலம் மேற்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் சுரேஷ் பாபு அவர்களே மற்றும் ஒன்றிய செயலாளர் மெய்வேல் அவர்களே மற்றும் பேரூர் கழக செயலாளர் நங்கவள்ளி ஒன்றியம் ஜலகண்டாபுரம் மற்றும் நகர பேரூர் செயலாளர் அனைவரும் வருக வருக என அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்நிகழ்ச்சி பொறுப்பை தலைமையேற்று நடத்தி கொடுக்குமாறு மாவட்ட செயலாளர் அண்ணன் சுரேஷ் பாபு அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஓங்குக, வாழ்க வாழ்க வாழ்கவே, மக்கள் தலைவி அன்னியார் வாழ்கவே, வளர்க வளர்க வளர்கவே, தேமுதிக வளர்கவே. ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம், மாபெரும் ஆர்ப்பாட்டம், போராட்டம் போராட்டம், தேமுதிக போராட்டம், ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம், மக்கள் தலைவி அன்னியார், மக்கள் தலைவி அன்னியார் ஆணைக்கிணங்க ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம். தமிழக அரசை கண்டித்து, தமிழக அரசை கண்டித்து தேமுதிக ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம். பாலியல் வன்கொடுமையை கண்டித்து தேமுதிக ஆர்ப்பாட்டம். தமிழக அரசே, தமிழக அரசே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. பாலியல் குற்றவாளிகள் மீது நடவடிக்கை எடு, பாலியல் குற்றவாளிகள் மீது நடவடிக்கை எடு. தமிழக அரசே, தமிழக அரசே, கடுமையாக்கு, கடுமையாக்கு. பாலியல் வன்கொடுமை குற்றவாளிகளுக்கு தண்டனையை கடுமையாக்கு. தமிழக அரசே, தமிழக அரசே, உறுதி செய், உறுதி செய், பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய். தமிழக அரசே, தமிழக அரசே, வழங்கிடு, வழங்கிடு, பெண்களுக்கும் மாணவிகளுக்கும் பாதுகாப்பு வழங்கிடு. காமவெறி மிருகமே, காமவெறி மிருகமே, சீண்டாதே, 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 பெண்களையும் மாணவிகளையும் சீண்டாதே. பாவிகளே, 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 பெண்களையும் மாணவிகளையும் பாலியல் தொந்தரவு செய்யாதே. மு.க. ஸ்டாலின் அண்ணாச்சி, தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு? மு.க. ஸ்டாலின் அண்ணாச்சி, தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு? பொங்கல் தொகுப்புடன் 1000 வழங்காத, பொங்கல் தொகுப்புடன் 1000 வழங்காத தமிழக அரசை கண்டித்து, தமிழக அரசை கண்டித்து தேமுதிக ஆர்ப்பாட்டம். வழங்கிடு, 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 வழங்கிடு. தமிழக அரசு, தமிழக அரசு, பொங்கல் தொகுப்புடன் 1000 ரூபாய் வழங்கிடு, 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 பொங்கல் தொகுப்புடன் 1000 ரூபாய் வழங்கிடு. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, புயல் மழையால் பாதித்த, புயல் மழையால் பாதித்த விவசாயிகளுக்கு உரிய நிவாரணம் வழங்கிடு. காத்திடுவோம், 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 காத்திடுவோம்.